நெல்லையில் முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ஜாகீர் உசேன் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் காவல்துறை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறதோ என்ற சந்தேகம் எழுவதாக அவர் மகன் குற்றம் சாட்டியுள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம். இந்த கேஸ் இப்போ எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ. இப்போ ஃபியூச்சர்ல ஏதாவது ஒண்ணுன்னா அப்போ இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்- எப்படி எங்க அப்பா காச்சோ அந்த மாதிரி இந்த இது வந்துட்டு இப்போ ஸ்டேட் லெவலில் போனது அப்போ நேஷ்னல் லெவலில் போகலாம். இப்போ எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்தாரு, ஹெல்மெட் போட்டுட்டு வீடு நான் இருக்க போகும்போது வீடியோ எடுத்துட்டே இருந்தாரு. அப்போ நான் வெளியே போறேன், டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு, யாருன்னு தெரியல. இப்போ இந்த நாலாவது எஃப்ஐஆர் போட்டு நாலு நாள் ஆயிருச்சு. இந்த நாலு நாள் போட்டு எஃப்ஐஆர் நாலாவது குற்றவாளியை இன்னும் பிடிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த குற்ற அந்த பொம்பளை வந்துட்டு அஹ், ஹ- நம்ம திருநெல்வேலி ஹைகோர்ட்ல வேலை செஞ்ச பொம்பளை புருஷனை பிடிச்சிட்டாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. அது எப்போ பிடிக்க போறீங்க? இன்னைக்கு நாளைக்குன்றீங்க. மர்டர் ரெண்டு பேர் சரண்டர் ஆயிட்டுறாங்க. அந்த டிமாண்ட் வச்சதுனால ரொம்ப அப்பதான் பாடி வாங்கினால அந்த மூணாவது ஆளை பிடிச்சிங்க. அந்த மெயின் அக்யூஸ்ட் எப்போ பிடிக்க போறீங்க? அதை பிடிச்சாதானே இது அந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆகும். அதை நீங்க இப்ப விடுறதுனால இப்போ நீங்க அந்த இவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடாதா? இந்த மாதிரி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களோட ரொம்ப ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்னா நீங்க அவங்கள சப்போர்ட் பண்றதுக்கே வேண்டாம். நீங்க அவங்களை எதுக்கு காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நீங்க அவங்களை காப்பாத்த நினைக்கிறது எல்லாமே உங்க கவர்மெண்ட்டுக்கு தான் அது அசிங்கம். நீங்க இப்ப நாலாவது அந்த இதை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. உனக்கு இந்த கேஸ்.